உணவே மருந்து அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்போம். அதுல இருக்க பிரண்டை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பிரண்டை வந்து ஒரு பவர் பேக் பிளான்ட். நமக்கு வயசானதுக்கு அப்புறம் எலும்பு தேய்மானம், அப்புறம் ஜாயின்ஸ்ல பெயின்லாம் வரும். இதெல்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு வந்து பிரண்டை ஒரு பெஸ்டான உணவு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த ஒரே ஒரு பிரண்டையில மட்டும் நிறைய நியூட்ரிஷனும் இருக்கு. அப்புறம் டைஜஸ்டிவ்ல வந்து ஏதாவது இஷ்யூ இருக்கு அப்படின்னா அதையுமே அது சரிப்படுத்தும் அப்படின்றதையும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பைசால பல பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கூட வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது கண்டிப்பா கியூர் ஆகிடும் அப்படின்றதையும் சொல்லப்படுது. இந்த ஒரே ஒரு பிரண்டை டிஷ்ஷால இவ்வளோ பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையே வராம ப்ரிவென்ட் பண்ணும் சொல்றப்போ நம்ம அதை சாப்பிட்றது தப்பு இல்லை, கரெக்டா? நெக்ஸ்ட் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு எந்த வலியும் வரக்கூடாது, கண்டிப்பா இந்த வலியெல்லாம் நம்ம அனுபவமே வைக்கக்கூடாது அப்படின்னு இருந்தீங்கன்னா என்னோட வயசுல இருக்கவங்களாம் கண்டிப்பா இப்ப இருந்தே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுல எந்த ஃபிளேவரும் பெருசா தெரியல எனக்கு தெரிஞ்சது. எப்படி இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாங்காவை துவையலா செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. நம்ம ஜென்ரலாக வந்து வந்து புதினா துவையல் நிறைய சாப்பிட்ருப்போம் கரெக்டாக, அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இப்போ பாவக்காய் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாவக்காய் வந்து நல்லா கசப்பாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரிலாம் இதில் எந்தமே கிடையாது. பட் பார்க்கறதுக்கு வந்து நார் நாராக தெரியும். ஆனால் சாப்பிட்றப்ப அந்த நார் நார்லாம் எதுவுமே வாயில தட்டுப்படவே இல்லை. எப்படி சொல்றது, நார்மலாக நம்ம ஒரு துவையல் எப்படி வந்து இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடுவோம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட் மட்டும் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் சாப்பிட ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு தனியாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் செய்கிற காரக்குழம்புலையோ இல்லை சாம்பார்லையோ துவையெல்லாம் அரைச்சி வச்சுட்டு ஒன் ஆர் டூ ஸ்பூன்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட்றதுக்காக செஞ்ச துவையல் தான் நான் வீடியோலையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பெங்களூர்ல நான் ரொம்ப மாசமாக தேடிட்டு இருக்கேன், பட் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஃபைனலாக வந்து நான் கடலூரில் போயிட்டு வாங்கிட்டு அதை வந்து பெங்களூர்ல எடுத்துகிட்டு வந்து செஞ்சு இப்போ துவையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ இதை ரெகுலராக சாப்பிடணும். ஸோ இது இனிமேல் இங்கே கிடைக்குமான்னு தெரியல. அதனால நான் அதை செடியாகவே வளர்க்குறதுக்கும் பிளானும் பண்ணிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்மள பல பேர் எப்பவுமே வந்து ஜங்க் ஃபுட் தான் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் டிசீஸ்லாம் வந்து சராமாரியாக நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பிளட்ல டெபாசிட் ஆகிற பேட் கொலஸ்ட்ரால்லாம் வந்து இது பிரேக் டவுன் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கண்டிப்பா இந்த பிரண்டையை நம்ம சாப்பிடலாம். ஃபியூச்சர்ல உங்களுக்கும் முட்டி வலிலாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுல வந்து சட்னியா செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பட் நான் துவையலா தான் செஞ்சிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சிருக்கேன். நீங்க ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸா இதை சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க. அதுவே நீங்க ஏதாவது ஒரு நோயை வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக சாப்பிட்றீங்க அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஏன் இப்படி சொல்றேன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது முன்னாடி மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, இல்ல அவங்களுக்கு முன்னாடி ஏதாவது சர்ஜரி பண்ணிருக்காங்களா, ஸோ இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு எப்படின்னு சொல்ல முடியும். அதனால அவங்க டாக்டர் கன்சல்ட் பண்றதே ஒரு பெட்டர் ஆப்ஷன். ஆனா இந்த பிரண்டையை வந்து குக் பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கே டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட எடுத்துருச்சு எனக்கு. இது ரொம்ப ஸ்லோவா தான் குக் ஆயிட்டு இருந்துச்சு. என்னடா இது இவ்வளவு நேரம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது வந்து குக் ஆகிறதுக்கே அது ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. பிரண்டையை சாப்பிட்றதுக்குலாம் கஷ்டமா இருக்காது, பட் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது வளர்ந்துருக்க விதமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஜாயிண்ட் ஜாயிண்டாக தான் வளர்ந்துருக்கு. இதனால தான் இது வந்து போன்ஸுக்கும் ஜாயிண்ட்ஸ்க்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு போல. எப்பவுமே இதை க்ளீன் பண்ணுறப்போ நீங்கள் வந்து கையில் வந்து ஃபுல்லாகவே நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா இதில் வந்து கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல்னு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து ஈஸியாக வந்து பஞ்சர் பண்ணிடும். இதை க்ளீன் பண்ணுறப்போ வந்து நம்ம அதுக்காக தான் நல்லா வந்து கையெல்லாம் ஆயில் அப்ளை பண்ணி நிறைய பேர் க்ளீன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணுறதே ரொம்ப நல்லா பெட்டர் ஆப்ஷன். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்கலாம் வந்து ஈஸியாக வந்து இதுக்கு ரியாக்ட் ஆகுவாங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர் கார்னர் இருக்கும் பாருங்க, இதுதான் வந்து க்ளீன் பண்ணணும். பட் இதில் க்ளீன் பண்ணுறப்போ அந்த உள்ள வந்துட்டு இருக்கும்ல ஃப்ளஷ் மாதிரின்னு வச்சுக்கோங்க, அந்த ஃப்ளஷ்ஷு நம்ம கையில் படுறப்பவே கையில் வந்து ஒரு மாதிரி முள்ளு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். எனக்கு எவ்வளோ ஆயில் அப்ளை பண்ணாலும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. பட் அது பண்ணியுமே ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கை வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து நல்லா மல்டிபிள் டைம்ஸ் வந்து வாட்டரில் நல்லாவே வாஷ் பண்ணணும். இல்லைனா உங்களுக்கு வந்து த்ரோட் இரிட்டேஷன்ஸ் அந்த மாதிரி இரிட்டேஷன்ஸ்லாம் ஏற்படும். ஸோ சாப்பிட்றவங்க எல்லாமே கண்டிப்பாக மறக்காம நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி இதை சாப்பிடுங்க. இந்த கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊசி மாதிரி இருக்கும். அதனால தான் நம்மளோட ஸ்கின்னோட சர்ஃபேஸை வந்து ஈஸியாக பஞ்சர் பண்ணிடுது. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் இருக்கு. இதுதான் வந்து கார்னர். அது என்ன கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மேலே வருதுல்ல, அந்த மாதிரி இது ஒரு கார்னர். அந்த செடியில் இதான் கார்னர். இது வந்து ஃபர்ஸ்ட் இது, இது வந்து செகண்ட் இது. இந்த ரெண்டு தண்டு மட்டும் சாப்பிட்றப்ப வந்து எப்பவுமே நாக்கில் வந்து இரிட்டேஷன் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பட் நான் இது ரெண்டுமே சேர்த்து தான் சமைச்சிருக்கேன். பட் எனக்கு எந்த வகையான இரிட்டேஷன்ஸும் வரல. இதுல ஒரு கிறிஸ்டல் இருக்குன்னு சொன்னல, இந்த கிறிஸ்டல் இருக்கனால இது எந்த மாதிரி டேஸ்டா இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ஷ் டேஸ்டா இருக்கும். இதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு புளி அப்படின்னா புளி தண்ணி ஆட் பண்ணீங்கன்னா நியூட்ரலைஸ் ஆகிடும். நான் எப்படி ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பிரண்டைக்கு வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளி ஆட் பண்ணாமல் இந்த டிஷ்ஷை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஷ்ஷே ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். நீங்கள் புளி ஆட் பண்ணி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஃப்ளேவரும் இம்ப்ரூவ் பண்ணும், அதுக்கப்புறம் சேஃப்டியும் அதுதான் பிரண்டை கூட. ரொம்ப ஷார்ட்டாக இது எது எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்ட்டு ஒம்பது பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சாப்பிட்றதுனால போன் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஃப்ராக்சர் எல்லாம் வந்து ஹீல் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும், வீக் போன்லாம் இம்ப்ரூவ் பண்ணும். இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சரை கூட வந்து தடுத்துரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நீங்களாம் வெங்கடேஷ் பட் வீடியோ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அவர் சொல்லியிருப்பாரு ஒரு வீடியோல, கார்ல இருந்து காலை எடுத்து கீழே வைக்கிறப்பவே கால் அவ்வளோ வலிக்கும் அப்படின்னு சொல்லுவார். இதை வந்து நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வலியே காணாம போயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லுவார். ஒரு வலி வந்ததுக்கு அப்புறமே இது சரி பண்ணிருக்கு. அப்போ நம்ம அதை வராம தடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. அப்புறம் இதை சாப்பிட்றதுனால பாடியில இருக்க எல்லா ஃபேட் டெபாசிட்டும் பிரேக் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதை சாப்பிட்றதுனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட வந்து சரியாகிடும். அப்புறம் அந்த பீரியட்ஸ் அப்போ வர பெயின்லாம் கூட வந்து ரிலீவ் ஆகிடும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஆஸ்துமா, இருமல் பிரச்சனைலாம் கூட வந்து கியூர் ஆகும் இதை சாப்பிட்றதுனால. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, கேர்ள்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், நிறைய டேண்ட்ரஃப் இருக்கும், அப்புறம் முடி வந்து வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நம்மள பல பேர் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்போம். இதை ஆயில் கூட சேர்த்து தடவுனா அவ்வளோ ஹேர் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் பண்ணிவிடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டேண்ட்ரஃபும் தலையில் இருக்கிறது குறைஞ்சிரும், உங்களோட ஒரு ஒரு முடியும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக தெரியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆயிலில் மிக்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பேஸ்டாகவும் இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் ப்ரெக்னென்ட் விமனாக இருக்காங்க அப்படின்னா pirandai சாப்பிட்றத வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறதே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நான் இப்படி pirandai துவையல் பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கையில் ஆயில் தடவி அந்த நாலு கார்னரில் இருக்க அவுட்டர் ஃபைபரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா ஓடுற தண்ணியில் பல வாட்டி அலசிக்கோங்க. நான் இப்போ ஒரு கையளவுக்கு pirandai எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுடு தண்ணியில் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் எனக்கு பிடிக்கும் அப்படின்றக்காக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் காஞ்ச மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவேன்றதுனால வந்து ரெண்டுலேருந்து மூணு மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடயே நீங்கள் வந்து துருவன தேங்காவும் போடலாம். பட் எனக்கு அப்படி போட்டால் பிடிக்காதுன்றதுனால நான் வந்து pirandai கூடயே பீஸ் பீஸாக கட் பண்ணியும் வதக்கிக்கிட்டேன். நான் வதக்கும் போது வந்து மல்லி வதக்கல, என்கிட்ட மல்லி தூள் இருந்துச்சு. ஸோ நான் மல்லி தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கடலை பருப்பும் அதில் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அவ்வளோ பூண்டு எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே பூண்டு நிறைய சாப்பிடுவேன்றதுனால கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன். கம்மியான தண்ணி ஊற்றி அந்த வெங்காயம் பூண்டு அப்புறம் வந்து வறுத்து வச்சிங்கல்ல அந்த உளுந்துலாம் அதெல்லாம் போட்டு தனியாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வதக்கின பிரண்டையும் தேங்காவையும் தனியாக சேர்த்து அரைச்சேன். இந்த ரெண்டுத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேனில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி ஃபுல்லாக ஊற்றிட்டு மூடி வச்சுட்டேன். இது எனக்கு வேகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி அலுமினியம் கடையெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக அடி பிடிக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அடி பிடிக்காது, கொஞ்சம் நல்லா திரண்டு வரும். ஸோ எண்ணெயும் பிரண்டையும் தனித்தனியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடுகு உளுத்த பருப்பு அப்புறமா கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். சூடான சாப்பாடில் ஒரு ஸ்பூன் நெய்யும் ப்ளஸ் இந்த பிரண்டையும் போட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு. இல்லை சப்பாத்தி கூட இந்த பிரண்டையும் ஒரு ஸ்பூன் சூடான நெய்யும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அதுவும் நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதை சாப்பிட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் அப்புறம் வந்துட்டு ஃபியூச்சரில் ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து முட்டி வலியில வந்து கஷ்டப்படுவீங்க. நீங்கள் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி வயசில் இருக்கவே கண்டிப்பாக அதை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் இப்போவே எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை நான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் என்னோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காம பிரண்டையை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னோட இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.